பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசையை தான் காட்டுறாங்க. இசை வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா, அதாவது நம்ம என்னதான் இருந்தாலும் சரி தான் நம்ம சமையல் பண்ண போறோம்னு சொன்னால், ஆனால் அத்தை வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இசை ரொம்பவே வருத்தத்தோடு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா ஸ்ரீஜாவை தான் காட்டுறாங்க. அப்போ ஸ்ரீஜா வந்து சிந்தாமணி கிட்ட சொல்றாங்க, எனக்கு தான் சமையல் பண்ண தெரியாது, உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஐயோ எனக்கு சாப்பிட மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நம்ம பேசாம சாப்பாடு எல்லாமே நம்ம வந்து வெளியே இருந்து வாங்கிடலாம், நீ இங்க வந்து சமையல் பண்ற மாதிரிக்கு நடிக்க மட்டும் செய் அப்படிங்கவும் உடனே சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து சாப்பாடு எல்லாமே ஆர்டர் பண்ணி யாருக்கு தெரியாம அவங்க வாங்கி கொண்டு வச்சிருந்தாங்க. உடனே ஸ்ரீஜாவும் வந்து அவங்க தான் சமையல் பண்ண மாதிரிக்கு எல்லாத்தையும் பாத்திரத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடவும் இங்க பார்த்தோம்னா குருஜியும் வந்துருந்தாங்க. அப்போ சுபத்ரா வந்து குருஜியை வரவேற்கவும் அவங்க அடுத்ததான் வந்து பூஜை பண்றதுக்காக போறாங்க. அப்போ சுபத்ராட்ட வந்து அவங்க ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, அத்தை நான் சமையல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சுபத்ரா வந்து ஆச்சரியம் அடைகிறாங்க. என்ன ஸ்ரீஜா சொல்ற, அதுக்குள்ளேயே சமையலை ரெடி பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அத்தை அப்படிங்கிறாங்க. அப்போ சிந்தாமணி சொல்றாங்க, ஸ்ரீஜா என்ன அளவுக்கு சமையல் ரெடி பண்ணிருக்கா தெரியுமா, வாசனையே அந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே சுபத்ரா சந்தோஷப்பட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே இங்க இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனார்ல அவர் வராரு. உடனே வந்து அவரை பார்த்ததுமே சிந்தாமணி ஸ்ரீஜாவும் அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க சாப்பாடு வாங்கினாங்க, ஆனா அவங்க கொடுத்த ரூபா வந்து கிழிஞ்சு போய் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ராகவ் வந்து ஓஹோ இப்படிதான் நீங்க சமையல் பண்ணல லட்சணமானு சொல்லிக்கிட்டு அப்போ ராகவ் வந்து அப்படியா சிறந்த ரூபாய் தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேற ரூபா மாத்தி கொடுக்கவும் அவரும் வாங்கிட்டு போயிருந்தாரு. இதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சாப்பாடெல்லாம் ஹோட்டல்ல வாங்கிட்டு நீ ஏன் சமையல் பண்ணின மாதிரிக்கு பொய் சொல்லியிருப்ப அப்படிங்கவும் இப்போ ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, அத்தை எனக்கு சமையல் பண்ணதே தெரியாது அப்படிங்கவும் அதை நீ சொல்லியிருக்க வேண்டியது என்ன, எதுக்காக அப்படி பொய் பேசுறேன்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவை சிந்தாமணி போட்டு வெளுத்து வாங்குவோம். இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, எனக்கு கொஞ்ச நேரம் தானே இருக்குது, இப்போ சாமி சாப்பிட்றதுக்காக வந்துருவாரு அப்படிங்கவும் இப்போ இசை வந்து சொல்றாங்க, அத்தை நான் போய் சமையல் பண்ணட்டுமா அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்றாங்க, இங்க பாரு சுபத்ரா டைம் வர கொஞ்சம் தான் இருக்குது, அதனால இசையே போய் சமையல் பண்ணட்டும் அப்படிங்கவும் சுபத்ராவும் உடனே அமைதியா இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து சமையல் பண்றதுக்காக போகவும் அப்போ உடனே ஸ்ரீஜாட்ட வந்து சிந்தாமணி சொல்றாங்க, இங்க பாரு ஸ்ரீஜா, இசையால அவ்வளவு சீக்கிரம்லாம் சமையல் பண்ண முடியாது, பா வா நம்ம என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் இசை பார்த்தோம்னா கடகடன்னு எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அடுத்தது சாப்பாடு ரெடி அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் அதிர்ச்சி அடையவும் அடுத்தது வந்து குருஜியும் வந்திருந்தாங்க. உடனே சுபத்ரா வந்து குருஜி கிட்ட சொல்றாங்க, சாமி உங்களுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிடுச்சது, நீங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கவும் உடனே குருஜியும் உட்காருந்தாங்க. அப்போ இசை வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறவும் உடனே வந்து அவங்க குருஜி சாப்பிட்டுட்டு சொல்றாங்க, அந்த சாப்பாடு யார் பண்ணணும் அப்படிங்கும்போது என் வீட்டு மருமக தான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து எந்த மருமகன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே இசை அப்படின்னு வந்து சுபத்ரா சொல்லவும், இசை நீ இந்த சாப்பாடு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கிறம்மா, அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து யார் சாப்பாடு வந்து இந்த அளவுக்கு வந்து சுவையாக பண்ணுதாங்களோ அவங்க வந்து ரொம்பவே பொறுப்பானவங்களா இருப்பாங்க. சொல்ல போனாக்கி சுபத்ராவோட சாப்பாடை நான் சாப்பிட்ருக்கிறேன். அவ வந்து சுபத்ரா வந்து எவ்வளோ பொறுப்பானவங்க தெரியுமா, இந்த குடும்பத்தையே ஏற்று அந்த அளவுக்கு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உன்னுடைய கைமணம் ரொம்பவே நல்லா இருக்குது, சுபத்ராவுக்கு அடுத்தது நீதாம்மா வந்து இந்த குடும்பத்தை எல்லா பொறுப்பையும் ஏற்று நீ நடத்துவேன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் அப்படியே வந்து அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இது என்னது, வரப்பட்டவங்க போகப்பட்டவங்க எல்லாருமே வந்து இசையை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணினாலும் சரிதான், கடைசியில நம்ம மாட்டிக்கிட்டோமே. ஆனா அந்த இசை வந்து பாரு, ஏதாவது ஒண்ணு பண்ணி எல்லாத்தையும் வந்து அவன் மனசை வந்து கவர ஆரம்பிச்சிருதா. இதனால இசையை எல்லாரும் வாழ்த்திட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சுபத்ரா வேலைக்காரியா வந்து இந்த வீட்டையே வந்து ஆட்சி பண்ணிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறா. இதுல வேற இப்போ அடுத்து இன்னொருத்தியா வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும், ஸ்ரீஜா நீ தான் வந்து இந்த வீட்டு பொறுப்பை அடுத்ததா ஏத்து நடத்தணும், அதுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளேயே நீ வந்த. இப்ப என்னன்னா வந்து சுபத்ரா அடுத்தது இசையா, இதை கேட்கும் போதே எனக்கு எவ்வளவு இருப்ப எரிச்சலா கடுப்பாவும் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ஸ்ரீஜா மட்டும் சொல்றாங்க, எனக்கு மட்டும் என்ன சந்தோஷமாவே இருக்குது அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா சாமியார் வந்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணவும் அப்போ உடனே வந்து அவங்க இசை வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க குருஜி, என் தங்கச்சியை நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அழைச்சிட்டு வாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து வர்ஷினியை அழைச்சிட்டு வரவும் வர்ஷினியும் வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்ப கூடிய சீக்கிரமே இந்த வீட்டுக்கு நீ மருமகளா ஆக போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே அவங்க சாமியார் வந்து நினைக்கவும் அப்ப வர்ஷினியை பத்தி சொல்றாங்க, உனக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போதுமா அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே இசையும் வர்ஷினியும் வந்து அவங்க பாக்குறாங்க. அப்போ வந்து சாமியார் வந்து இந்த வீட்டுக்கே தான் நீ மருமகளா வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சரி நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் சரிதான் குருஜி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்கள கிளம்பி போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜாவை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவும் உடனே ஸ்ரீஜாட்ட வந்து என்ன நடக்குதுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்பா இங்கே எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டு இருக்குப்பா அப்படிங்கும்போது என்ன சொல்கிற அப்படிங்கும்போது உடனே இங்கே நடக்கிற கதையெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இசை வந்து இந்த மாதிரிக்கு சமையல் பண்ணி அவள் வந்து குருஜிக்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டான், அந்த சுபத்ராக்கு அடுத்தது அவளுக்கு தான் அந்த பொறுப்பு வரணும்னு அந்த சாமியாரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கடுப்பாக இருந்து தெரியுமா அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ஸ்ரீஜாவோட அப்பா சொல்கிறாங்க, இங்கே பாருமா இன்னும் தான் நம்ம ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும், கூடி சீக்கிரமே இந்த இசையை ஃபர்ஸ்ட்டு அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அவளை துரத்துனாதான் நம்ம நினச்ச மாதிரிக்கு சுபத்ராவையும் இந்த குடும்பத்தையும் நம்ம பழி வாங்க முடியும் அப்படிங்கவும் அப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த இசையை அவ்வளோ சீக்கிரமாலாம் அந்த வீட்டை விட்டு விரட்டிட முடியாதுப்பா, ஏன்னா அவள் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறா, எல்லாருடைய மனசையும் அவள் வந்து எப்படியாவது கவர்ந்துருதாப்பா, அதனால வந்து இசையை பற்றி எல்லாரும் ரொம்பவே வந்து நல்ல ஒரு எண்ணத்தோட இருக்காங்க அப்படிங்கவும் ஆனா விஷால் இன்னும் வந்து இசையை ஏத்துக்காம தானே இருக்கிறான் அப்படிங்கும்போது ஆமாப்பா எனக்கு என்னமோ இன்னும் வந்து விஷால் வந்து இசையை ஏத்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கும்போது விஷாலை வச்சு தான் நம்ம அடுத்த காய் நகர்த்தணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படிப்பா முடியும் அப்படிங்கும்போது அதுக்குத்தானமா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில திட்டங்களை போட்டு கொடுக்குறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜா வந்து அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து ஒரு கெட்ட கனவை காண்றாங்க. சுபத்ராவை வந்து அவங்க ஸ்ரீஜாவோட எல்லா உண்மையும் கண்டுபிடிச்ச மாதிரிக்கும் ஸ்ரீஜாவை கையங்குளமா அவங்க போலீஸுக்கிட்ட பிடிச்சு கொடுக்குற மாதிரிக்கும் அவங்க கனவு கண்டுட்டு அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே பயந்து போய் எந்திக்கிறாங்க.
ஐயோ இது என்னது இவ்வளவு பெரிய கெட்ட கனவு நம்ம கண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மணியை பாக்குறாங்க. அப்ப காலையிலே விடிஞ்சிடுது. என்னது காலங்காத்தால நம்ம இந்த மாதிரிக்கு ஒரு கனவு கண்டிருக்கிறோம், அப்படி காலையில கனவு கண்டாக்கி பழிக்குன்னு சொல்லுவா அப்படின்னு அவங்க ஸ்ரீஜா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ அங்க ராகு வந்து வராங்க. என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற, என்ன உன்னை போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ற மாதிரிக்கு கனவு கண்டி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இது எப்படி நம்ம கண்ட கனவை இவர் என்னமோ கூட இருந்து பார்த்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து ஸ்ரீஜா கேட்டுட்டு இருக்கவும், அதுதான் உன் முழிக்கிற மொழியை பார்த்தாலே தெரியுதே, நீ காலையில இந்த மாதிரி கனவு கண்டிருக்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா அது கூடிய சீக்கிரத்தில் நடக்க தான் போகுது, உன்னுடைய திட்டம் எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி எங்க அம்மா கிட்ட ஆதாரத்தோட நானும் இசையும் உன்னை சிக்க வைப்போம், அது மட்டும் இல்லாம உன்னை வீட்டை விட்டு நான் அனுப்ப போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்படி சொன்னதுமே ஸ்ரீஜாவுக்கு என்ன பண்ணதுன்னு தெரியல. கூடையே இவரை வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறோமே, இவரை எப்பண்டா நம்மள இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருக்கவும், அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து இசையை தான் காட்டுறாங்க. அப்ப இசை வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா குருஜிக்கு நம்ம கையால சாப்பாடெல்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்கவும், அப்ப அங்க வந்து விஷால் வராங்க. உடனே விஷால் கிட்ட வந்து இசை வந்து சொல்றாங்க, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், என்னை வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நான் எதுக்காக உன்னை வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படிங்கும்போது, என்ன விஷால் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வெளியே எங்கேயுமே நம்ம போகல அப்படிங்கும்போது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே தப்புன்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், இல்ல உன்னை வந்து வெளியே வர அழைச்சிட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு விஷால், நான் எவ்வளவு ஆசையா கேட்டுட்டு இருக்கிறேன், ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து இசை வந்து என்னை வெளியேவா அழைச்சிட்டு போக மாட்டீங்க, இப்ப நான் வந்து ஒரு திட்டத்தை போட போறேன், நீங்களே வந்து என்னை அழைச்சிட்டு போறீங்களா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இசை வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதாவது விஷாலே வந்து இசையை அழைச்சிட்டு போற மாதிரிக்கு இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சுபத்ராவை தான் காட்டுறாங்க. சுபத்ரா வந்து அப்போ அவங்க சாமியார் சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு அப்புறமா இசை தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதே அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இசை உண்மையிலேயே நல்ல பொண்ணு தான், ஆனா விஷால வந்து அவ இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணாம இருந்தாக்கி மத்தபடி வந்து இசை ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து நினைக்கவும், அடுத்ததா தன்னுடைய மகன் அசோக்கையே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அசோக் எப்போ வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.